இலங்கையில் மின்சார கட்டணத்தை இருபது சதவீதம் வரையில் குறைப்பதற்கான வழி இருப்பதாக மின்சார நுகர்வோர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சஞ்சீவ தம்பிக்க தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், மின்சார சபை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐம்பத்தி ஏழு பில்லியன் ரூபாவையும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நூற்று நாற்பத்தி நான்கு பில்லியன் ரூபாவையும் லாபமாக ஈட்டியுள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் இருபத்தி இரண்டு சதவீத கட்டண குறைப்பை தொடர்ந்து இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மின்சார சபையின் இருநூறு பில்லியன் ரூபாவில் இருந்து ஐம்பத்தி ஒரு பில்லியன் ரூபாவை ஆறு மாத காலத்திற்கு பயன்படுத்த அனுமதித்தது. எனினும் பதினெட்டு பில்லியன் ரூபாவை மாத்திரமே மின்சார சபை பயன்படுத்திய போதிலும் சுமார் நூற்று எண்பத்தி மூன்று பில்லியன் ரூபாய் மீதமுள்ளது. இந்நிலையில் எதற்காக மின்சார கட்டணத்தை அதிகரிக்க வேண்டும் என கோரியுள்ளார்.